நமக்கு வந்து முடி நல்லா கருமையாக முடி கொட்டாமல் நல்லபடியாக இருக்குன்னாக்க இந்த நாலு பொருள் மட்டும் போதுங்க. இது வந்து ஆளி விதை, வெந்தயம், கருஞ்சீரகம், இதுக்கு மெயினானது வந்து ரோஸ்மேரி. ஆளி விதையில் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒன்றரை ஸ்பூனு, அதே மட்டும் கருஞ்சீரகமும் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரோஸ்மேரியில் மட்டும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். நம்ம அன்னாடி யூஸ்க்கு தான் இந்த இது வந்து நம்ம மொத்தமாக வந்து ரெடி பண்ணி வைக்க வேண்டாம். நம்ம தேவைப்படுறப்ப இது ரெடி பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். இது எல்லாம் போட்டுட்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. ஒன்றரை கிளாஸ் ஊற்றியாச்சு. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம அடுப்பில் வச்சுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்கோமா, முக்கால் கிளாஸ் அளவு வந்து உங்களுக்கு அந்த வந்து தண்ணி ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இதில் வந்து நமக்கு பொடுகு தொல்லை இருக்காது, முடி கொட்டுற பிரச்சனை இருக்காது. கருஞ்சீரகம் எல்லாத்துக்கும் நல்லா வந்து முடி வந்து நல்லா கருமையாகவும் இருக்குங்க. நல்லா வந்து இப்படி நல்லா கொதிச்சு வரணும். முக்கால் கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து அதனுடைய பவர் ஃபுல்லாகவே நல்லா அம்பிட்டு தண்ணியில் இறங்கியிருக்கும். லைட்டாக இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து அதிகம் வந்து எல்லாத்துக்குமே ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் முடி கொட்டுற பிரச்சனை தாங்க நிறையா இருக்குது. நம்ம வந்து வேறு இடத்துல வாங்கி இது பண்ணுறது, நம்மளே இப்படி வந்து வீட்டிலையே தயாரித்து நம்ம இது பண்ணோமாக்க நமக்கு அளவும் தெரியும். நமக்கு வந்து அந்த பக்குவமாக நம்ம ரெடி பண்ணி நம்ம இறக்குவோம். நமக்கு முடி கொட்டுற பிரச்சனையே சுத்தமாகவே இருக்காது. நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இதே மாட்டம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இதுதான் ரிசல்ட்டு தான் வரும். நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு முக்கால் கிளாஸ் அளவு இருக்கும். இது வந்து நல்லா வெந்து கொடுக்குறப்ப வந்து ஜெல்லு மாட்டம் இருக்கும் பாருங்கள். இந்த பொருளெல்லாம் வந்து எங்கே வாங்கணுன்ட்டுலாம் வந்து கஷ்டமெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டாலே எல்லாமே கொடுத்துருவாங்க. இப்போ வந்து நல்லா தண்ணி வத்திருச்சு. இந்த டயத்தில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து இப்படியே வந்து தண்ணியிலேயே இருக்கட்டும். நல்லா ஆறியும் கொடுத்துரும். அவ்வளவுதாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து வடிகட்டி நல்லா எடுத்து வச்சு பாருங்கள். இப்படி ஜெல்லு மட்டும்தான் இருக்கும். நீங்களும் இதே மாட்டமே வீட்டில் தயாரித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க.
இதே மட்டும்தான் ஜெல்லு மட்டும்தான் வரும். இந்த நாலு பொருள் இருந்தாலே போதுங்க. நம்மளே வந்து அழகாக இப்படி வந்து இந்த ரோஸ்மேரியை வச்சு வீட்டிலையே நம்ம வந்து தயாரிக்கலாம். நம்ம அப்படி வீட்டில் தயாரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு முடி பக்குவத்துக்கு தக்கன நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணலாம். நம்ம கடையில் வாங்கினாக்க வந்து இந்த கலர் கொடுக்காது. நம்ம வீட்டில் செய்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த கலர் கொடுக்குது. நம்ம இந்த சீரம் வந்து வீட்டிலே செஞ்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பயன் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிங்க.